ஒமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவருடைய குறையை அல்லாஹு தாலா இம்மையிலும் இந்த துன்யாவிலும் மறைக்கிறான், நாளை மறுமையிலும் மறைக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். இப்ப யாருடைய குறைகளையும் நாம் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி ஒருத்தருடைய குறைகளை நாம் வெளிப்படுத்தினா, ஒருத்தர்ட்ட ஒரு குறையை பார்க்கிறோம், அது நாலு பேர்கிட்ட போய் சொல்றோம், அவர் மீது உண்டான கோபத்தால் அல்லது அவர் மீது உண்டான வெறுப்பால் பொறாமையினால் அந்த குறையை நாலு பேர்கிட்ட போய் நம்ம சொல்றோம்னா, நம்முடைய குறைகள் நம்மளை அறியாமலே நம்மள்ட்ட வந்து வெளியாகும். ஒருத்தர் வந்து நம்முடைய குறைகளை நோண்டி கண்டுபிடிச்சி அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேற ஒருத்தருடைய குறைகளை நம்ம அவரை கேவலப்படுத்தணும், அவரை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்துல நம்ம அவருடைய குறைகளை நம்ம பேசிக்கிட்டே பரப்பிக்கிட்டே இருந்தோம்னா, நமக்கு ஒரு குறை இருக்கும்ல, குறையில்லாத மனிதன் யார் இருக்காங்களா? நமக்கு ஒரு குறை இருக்குல்ல, அந்த குறைகள் நம்மை அறியாமலேயே வெளிப்பட்டுரும். அப்படி ஒரு நிலைமைக்கு அல்லாஹு தாலா ஆக்கிரும். அதான்.